எல்லாருக்கும் வணக்கம். இப்போது நூறு கிராம் கடலைப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு மணி நேரம் ஊற வச்சு வடிகட்டி வச்சுருக்கேன். அதுவும் கூட வாழைப்பூ வடை செய்ய போகிறேன். கடலைப்பருப்பு வாழைப்பூ வடை. வாழைப்பூவை பொடியாக அரிஞ்சு பத்து நிமிஷம் உப்பு போட்டு ஊற வச்சு திரும்ப எடுத்து கழுவிட்டு புழிஞ்சி எடுத்து வச்சுருக்கேன். அதுவும் கூட சேர்க்கறதுக்கு ஒரு வெங்காயம் பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன். மூணு பச்சை மிளகா பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன். பத்து பல்லு பூண்டு நசுக்கி வச்சுருக்கேன் தோலோட. தேவையான அளவு கருவேப்பிலை, தேவையான அளவு உப்பு, ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம். இப்போ கடலை பருப்பை வடைக்கு அரைக்கிற மாதிரி கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கணும். மஞ்சள் பார்க்கலாம். இன்னும் மையலை இன்னும் ஒரு தரம் போட்டுக்கலாம். மாவு அரைச்சது போதும், பவுலில் போட்டுக்கலாம். இப்போ வெங்காயத்தை கலந்துக்கலாம். பிசைஞ்சு விட்டு போடணும். இப்போது பச்சை மிளகா மூணு பச்சை மிளகா பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன். பத்து பல்லு பூண்டு தோலோடு நசுக்கி வச்சுருக்கேன். பெருஞ்சீரகம் ஒரு ஸ்பூன், உப்பு தேவையான அளவு, கருவேப்பிலை தேவையான அளவு. இதை எல்லாத்தையும் முதல்ல பிசைஞ்சிக்கணும். அப்புறம்தான் வாழைப்பூ சேர்க்கணும்.
வாழைப்பூ அதிகமான உருண்டை பிடிக்க வராது. அதனால் இதை எல்லாத்தையும் சேர்த்து வச்சுட்டு அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக வாழைப்பூவை கலந்துக்கணும். உருண்டை பிடிக்கிற அளவுக்கு வாழைப்பூவை கலந்துக்கணும். இப்போ வடை செய்ய உருண்டை உருட்டிக்கலாம். கொஞ்சம் அழுத்தி பிடிக்கணும் உருண்டையை. வாழைப்பூ இருக்கிறதால நல்லா ஒட்டணும். அதுக்காக கொஞ்சம் அழுத்தனாவில் பிடிச்சிக்கணும். அதுபோல் எல்லா மாவும் உருட்டி வச்சுக்கினா வடை தட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். உருண்டை உருட்டியாச்சு. வாணலில் எண்ணெய் காயுது, வடையை போட்டு விடலாம். எண்ணெய் காஞ்சிடுது, வடை தட்டிக்கலாம். மசால் வடை மாதிரி தான் இது. இப்படி தட்டி ஒன்று ஒன்றா நிதானமாக போட்டுக்கலாம். இப்படி தான் தட்டணும். வேகட்டும். கொஞ்சம் நேரம் கழித்து தான் திருப்பி விடணும். திருப்பலாமா பார்க்கலாம். திருப்பிக்கலாம். சிம்மில் வச்சு வேகட்டும். அப்போ தான் உள்ளுக்குள்ளே நல்லா வேகும். பபுள்ஸ் எல்லாம் இன்னும் கொஞ்சம் குறையணும். திருப்பி விட்டுக்கலாம். வெந்துடுது, எடுத்துடலாம். எண்ணெய் வடியட்டும்.
இப்போது ஒன்று ஒன்றா திருப்பி விட்டுக்கலாம். வாழைப்பூ சாப்பிடாத பசங்க கூட வடை சாப்பிட்டுடுவாங்க. வாழைப்பூவில் வடை செய்யலாம், ரொம்ப பிடிக்கும் பசங்களுக்கு. வாழைப்பூவில் நிறையா சத்து இருக்குது. துவர்ப்புன்னதுனால மற்ற பொருள்லாம் செய்தால் சாப்பிட மாட்டாங்க பிள்ளைங்க. வடை செய்தால் ஆசையாக சாப்பிட்ருவாங்க. நிறைய பொருட்களில் துவர்ப்பு கிடையாது. அதனால் வாழைப்பூவை மிஸ் பண்ணாமல் ஏதாவது ஒரு வழியில் சாப்பிட்டுடணும். வெந்துடுது, எடுத்துடலாம். சுவையான வாழைப்பூ வடை ரெடி ஆகிடுது. இந்த வாழைப்பூ வடைக்கு தேங்காய் சட்னி சைட் டிஷ்ஷாக நல்லாயிருக்கும். நீங்களும் இது போல் செய்து பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சத்தோட தான் சமைச்சு சந்தோஷமாக சாப்பிடுங்க. Thank you.